ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த மழையில் நம்ம மாடி தோட்டத்தில் நல்லா பூத்துருக்காங்கம்மா. இங்கே வந்து லைட்டு கனகாமர கலர் பாருங்கள், எத்தனை பூத்துருக்காங்க பாருங்கள். சரிங்களா? இந்த முருங்கைப்பூ பாருங்கள். முருங்கைப்பூவில் ரெண்டு பிஞ்சு வந்து காற்றுல விழுந்துட்டாங்கம்மா. சரிங்களா? ஆமாண்டா, எவ்வளோ பூ பாருங்கள். அப்படியே முருங்கை பூவை பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த முருங்கை செடியெல்லாம் 4-5 வருஷத்து செடிம்மா. உடச்சி உடச்சி இந்த சூப்புக்காக இந்த கீரையை வச்சுக்கிறதும்மா நான். சரிங்களா? ஆமாம். இந்த பாருங்கள், ஒரு காஷ்மீர் ரோஸ் பாருங்கள், தெரியுதுங்களா? காஷ்மீர் ரோஸு. அப்படியே பாருங்கள், இன்றைக்கி ரெயின் லில்லி எப்படி பூத்துருக்காங்க பாருங்கள். ஒயிட்டு, நாளைக்கு ஒரு ஒயிட் இருக்குது. சரிங்களா? ஆமாம். இதை பாருங்கள், எல்லோ நிறைய பூத்துருந்தாங்க லாஸ்ட் டைமு. விதை எடுத்ததெல்லாம் நான் எடுத்து விடுவேன். அங்கே பாருங்கள், பிங்க்கு கலர் கூட இருக்காங்க. இவங்க நாட்டு முல்லைம்மா, நாட்டு முல்லை. எனக்கு கை வலிம்மா, அதனால் ஈவினிங் பறிக்கிறதில்ல, மார்னிங் தான் வந்து பறிக்கிறது. இந்த ஒரு ரெயின் லில்லி பிங்க்கு பார்த்தீங்களா? நாட்டு முல்லை இவங்க பாருங்கள். இங்கே பாருங்கம்மா, சங்கு வெள்ளை எப்படி பூத்துருக்காங்க பாருங்கள். மேலே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 20 பிளாருக்கு இருக்காங்கம்மா. பாருங்கள் எவ்வளோ. இது வந்து ரெட் கலர் கோழி கொண்டம்மா. இதில் வந்து 2 கோழி கொண்டை இருக்குமா. இதை பாருங்கள், இது வந்து டார்க்கு பிங்க் கலர். பிங்க் கலர்லேயே இது ரொம்ப டார்க்கு. நல்லா பாருங்கள், கலர் வித்தியாசம் தெரியும். இது ஒரு கலர்மா, இவங்க ஒரு கலர். ரெண்டு மாறுபட்ட கலர் ஒன்றுத்தில் இருக்காங்கம்மா. அது குண்டுமல்லி, அடுக்கு குண்டுமல்லி சாட் போட்டிருக்கம்மா. எல்லோ ரோஸ்மா. ரோஸ் செடி வைக்கிறதே பெருசு இல்லை. அதை பாருங்கள், இது வந்து தாய் மா கட்டைன்னுவாங்க. அதாவது இதுலேருந்து தான் நிறைய பிரான்ச் வந்திருக்கும். எவ்வளோ அழுத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பார்த்து ரோஸ் செடி வாங்கணும் நம்ம. இதில் எத்தனை மொக்கு விட்ருக்காங்க பாருங்கள். 2, 3, 4, 5, 6, 7, 8. ஏற்கனவே ஒன்று பறிச்சுட்டேன். இவங்க ஆரஞ்சுமா. இதில் 3 மொக்கு தான் இருக்காங்க. அது தாய் பிளான் தான் கிடச்சிது. அப்படியே பாருங்கள், ஒத்த செம்பருத்தி எத்தனை இருக்குது பாருங்கள். 2 செடி இருக்குமா ஒத்த செம்பருத்தி.
எப்படியும் ஒரு 15 20 16 பூக்கு இருக்குமா ஒத்த செம்பருத்தி இவங்கெல்லாம். அதில் பிங்க் கலர் இருக்காங்க பாருங்கள். பிங்க் கலர் செம்பருத்தி இருக்காங்கம்மா இன்னைக்கு. அதுலேயே 4 பிங்க் இருக்குமா. இது பாருங்கம்மா, இது காய்ந்த செம்பருத்தி, வெள்ளைப்பூச்சி வச்சு இதை அப்படியே பூச்செல்லாம் அரைச்சிட்டு கழுவி சின்ன ஜாடியில் வச்சு, சின்ன ஜாடியிலேருந்து துளுத்த உடனே இந்த ட்ரம்மில் வச்சிட்டோம்மா. எவ்வளோ செம்பருத்தி பாருங்கள், கனகாமர கலரு. இது வந்து ஜிமிக்கி செம்பருத்தி இல்லைன்னா அடுக்கு செம்பருத்தின்னுவாங்க. இதோ பாருங்கள், இதுலேயும் ஒரு 4 இருக்குது. சரிங்களா? இங்கே பாருங்க, பிங்க்கு செம்பருத்தி, இதில் 2 இருக்குது. இது வந்து அடுக்கு செம்பருத்திமா. என்கிட்ட வேறு அடுக்குலேருந்து இது உடச்சி வச்சு உருவாக்கணும் அடுக்கு செம்பருத்தி. இவங்க பூத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் எத்தனை மொக்கு இருக்கு பாருங்க. இந்த அடுக்கு தாம்மா அழிஞ்சிட்டு வருது. மேக்ஸிமம் எங்கே பார்த்தாலும் இந்த அடுக்கு வாங்கி வைங்க. இவங்க வந்து சங்கு நிறையா பூத்துருப்பாங்க. சாட் போட்டிருக்கேன். இன்றைக்கி ஒரு 3 தான் இருக்காங்க. சரிங்களா? இது ஜாதி மல்லி. ஜாதி மல்லி பூக்கிற சமயம் இதுதான். எப்படி பூத்துருக்காங்க பாருங்கள். சரி, இது வந்து பட்ரோஸுமா. பிளான்ட் இருக்கிற இடத்துல இந்த எல்லோ கலர் பட்ரோஸ் வச்சா பாலினேஷன் அதிகமாக நடக்கும். அதனால் எல்லோ வந்து இங்கே வச்சுருக்கேன். யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஏதோ பீக்கங்காய் 1 2 காய்க்கிறாங்க. இவங்க பிங்க்கு செம்பருத்திமா. இதுக்கு தாய் பிளான்ட் இருக்குது என்கிட்ட. ஒன்று எதுக்கு உடச்சி வைப்போன்னு வச்சு இப்போ இவங்க பூக்க ஆரம்பிக்கிறாங்க. தாய் பிளான்ட்டில் வெள்ளைப்பூச்சி இருக்குது. பிளான்ட் போட்டிருக்கேன். வெள்ளைப்பூச்சி அடை மாதிரி வந்து எல்லாத்தையும் உடச்சி போட்டுட்டு திரும்ப இதை கொண்டு வரோமா. இது காக்கட்டான் எத்தனை மொக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். அது மாதுளம் பூத்துருக்கு பாருங்கள். இது ஒரு ஜாதி மல்லி. இதுவும் ஜாதி மல்லி தானே. இதில் பூ வந்து பெருசு பெருசாக இருக்குமா. இடத்த அடைச்சிக்கின்னு எல்லாத்தையும் சேர்த்து கட்டி வச்சுருக்கேன். எல்லாம் ஈவினிங் பெருக்கணும். கை வலிமா முடியல. அதனால் எப்பயுமே காலையில் தான் பெருக்கிறது. மாடி வாசனையாக இருப்பாங்க. சின்ன ஜாடியில் எவ்வளோ சங்கு பூத்துருக்காங்க பாருங்கள். தெரியுதுங்களா? இப்போ மழை வந்ததுக்கப்புறம் பூக்கள் அதிகமாக. இவங்க வந்து விருவாச்சி மல்லி. விருவாச்சி இப்படியே தான் இருப்பாங்க. விருவாச்சி மல்லி.
சந்தனம் முல்லை கீழே கீழே இருந்து ரெண்டாவது மாடிக்கு ஏற்றிருக்கேம்மா. கீழே இருந்து ரெண்டாவது மாடிக்கு ஏற்றிருக்கேன். எவ்வளோ பெரிய செடி பாருங்க. எல்லாம் பறிக்க முடியலம்மா. பறிக்க முடியாமல் எப்படியோ காலையில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுக்கிறதும்மா. பெரிய பூவெல்லாம் வெள்ளி செவ்வாய் படைக்கிற நாளில் மட்டும் வந்து இந்த சந்தன முல்லையை பறிக்கிறது. இனிய மலர்மா. இதுக்கு பாருங்கள், ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸே போட்டிருக்கேன். இதில் தான் ரெண்டு பிடுங்கி போட்டுடலான் இருக்குமா. இது ஆனால் நான் சாமிக்கும் வைக்கிறேம்மா. சாமிக்கு வைக்கிறேன். பாத்திரத்தில் போட்டு சாமிக்கிட்டையும் வைப்பேன். கலர் நல்லாயிருக்கும். ஒரு உருளை ஒன்று ஒரு இது இருக்குது, அதில் போட்டு சாமிக்கிட்டையும் வைப்பேன், ஃபோட்டோலையும் வைப்பேன், தண்ணியில் போட்டும் வைப்பேம்மா. முருங்கை பாருங்கள், மூணாவது முறை பூ வைக்கிறாங்க. பார்க்கவே ஆசையாக இருக்குமா. இலையை விட இந்த பூவில் அதிகம் இருக்குங்களாம் நமக்கு தேவையான சத்து. ஆனால் பூவை உடைக்க பயமாக இருக்கே, ரெண்டு காய் காய்க்கும்ல, பூவை கஷ்டப்படுத்த மனசு வரல, இலையை மட்டும் எடுக்கிறது. அம்மா வணக்கம். நான் சாட் போட்டிருப்பேன். இவங்க ரொம்ப லாங் பீரியடு பூக்கலம்மா. இன்றைக்கி தான் ஆச்சரியமாக ஒரு ஒயிட்டு சங்கு பார்க்குறேம்மா. அடுக்கு சங்கு பாருங்கம்மா. ரொம்ப நாள் பூக்கலம்மா. மினிமம் ஒரு 2.5 மாதம் இருக்குமா, 2-2.5 மாதம் இருக்கும். இங்கே பாருங்கள், நீளம் அடுக்கும் பூத்துருக்காங்க. ஒரே சந்தோஷமா. இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? இதே ஒன்று, இதே ஒன்று, அங்கே ஒன்று. இவங்க இப்போனால இவங்க பூக்காதனால. தேங்க்யூம்மா. இது பேர் தெரியலடா. ஏதோ உங்கள் வீடியோ சாட் போட்டுட்டு தான் உடச்சிட்டு வந்து வச்சேன். இவங்க துளுத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் அவங்களும் ஒரு அழகாக இருக்காங்களா மாடிக்கு. தேங்க்யூம்மா.